குழம்புக்கு வேற வெங்காயம் தக்காளியே இல்லை. இந்த ஊமையை தான் அமுச்சு விடணும் போல. ஏய், கடைக்கு போயிட்டு வரியா? பே பே பே. ஆமால, இது எப்படி வாய் பேசும்? இது எழுதி தரேன். பே பே பே. வெங்காயம் ஒரு கிலோ, தக்காளி ஒரு கிலோ. இந்தா இதில் கீத்து வாங்கினு வா போ. பே பே பே. ஏய், காசு வாங்காம எங்கே போற? இந்தா காசு. பே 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 பே.
தம்பி, இந்த பைக்கு கொஞ்சம் தூக்குப்பா, கால் மாட்டிக்கிச்சு.
ஐயோ வலிக்குதே.
பே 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 பே
பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
பே பே பே
பாவம், வாய் பேச முடியாது போலடா.
பே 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 பே.
தம்பி, என்னப்பா தேடுற?
பே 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 பே. காசு தொலைச்சிட்டியா நீ? இதோ இரு. பே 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 பே. கையை காட்டுறா ஊமனே, கையை காட்டு. பே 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 பே. அந்த கையை எப்படி காட்டு? பே பே பே.
ஏய், ஏதோ எழுதி கொடுத்துருக்காங்க பாருடா.
என்னதுடா? வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்கடா.
டேய், பார்க்கறதுக்கே பாவமா இருக்கு, வாங்கி தரலாமாடா?
இதுல என்னடா இருக்குது, வாடா வாங்கி தரலாம். டேய் தம்பி வாடா, நான் வாங்கி தரேன் வா.
பே பே. பரவாயில்ல, இந்த ஊமனை வாங்கிட்டு வந்துட்டுக்குது. ஆ பே ஆ பே பே பே. ஐ காசு காசு வச்சு சாக்லேட் வாங்க வேண்டியதுதான்.